அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டி ஸ்டோரியோட இந்த வீடியோவை நான் ஆரம்பிச்சுக்கிறேன். இந்த குட்டி ஸ்டோரி தான், குட்டி ஸ்டோரி. என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பதிவாகப்பட்டது ஏ குரூப்புக்கு மனதில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து நம்ம மேலே வந்து ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணுவதற்காக நிறைய வேலைகள் செய்வாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய உணர்வு நிலைக்கு எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு சென்சிபிளாக பட்டுச்சுன்னா எடுத்துக்கங்க. அப்படி வரலையா நம்மளோட லைஃப்பை நம்ம ஜாலியாக வாழ ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான் விஷயம். இது யாரும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். குட்டி ஸ்டோரி தானே, குட்டி ஸ்டோரி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அஷ்டமா சித்தி லெசன் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசன் ஃபோர் அண்ட் ஃபைவ் வந்து ரொம்பவே முக்கியமான லெசனாக இருக்க போகுது. இந்த லெசன் ஃபோர் வந்து நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆகப்பட்டது ரீப்ரோக்ராம் ஆகிவிடும். இந்த லெசன் ஃபோரை நீங்கள் ரிப்பீட்டடாக கவனிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயின் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு புரிய வரும். போன வீடியோவில் நான் சின்ன கீ மட்டும்தான் கொடுத்துருந்தேன். பட் ஆனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக எக்ஸ்பேண்டடாக இந்த விஷயம் எப்படி நடக்குது, எப்படி இயங்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்குறதின் மூலியமாகவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரெயின் ஆகப்பட்டது ரீப்ரோக்ராம் ஆகிறதுக்கான முயற்சிகளில் இறங்கிவிடும். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரெயினை பார்த்து முடிச்சுட்டு பூரண விழிப்புத்தன்மைக்கு போயிடலாம். ஏன்னா ரெண்டுமே லிங்க்ல இருக்குது. இது எப்படி லிங்க் ஆகுது அப்படிங்கிற விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த யோக வசிஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அந்த யோக வசிஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் ஆல்ரெடி காணொலிகளில் பார்த்துருந்தாலும் சரி, இல்லை புத்தகமாக படிச்சிருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோக வசிஷ்டத்தில் வந்து பூரண விழிப்புணர்வை பேஸ் பண்ணி தான் அந்த விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் நம்ம வந்து பேசிக்லேருந்து போக போகிறோம். என்ன பேசிக்லேருந்து போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயின்லேருந்து படிப்படியாக பூர்ண விழிப்புணர்வுக்கு போக போகிறோம். அந்த பூர்ண விழிப்புணர்வுக்கு போன உடனே இந்த யோக வசிஷ்டம் பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் விஷயம் என்ன அப்படிங்கிறது புரிந்துவிடும். ஆனால் அது பார்க்காதவங்களுக்கும் புரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக புரியும். இதை நல்லா கவனித்து கவனமாக பாருங்கள். சரி, ஓகேங்க, நம்ம மூளைக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போது நம்ம வந்து கண்களால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், வாயால் பேசுகிறோம், இப்படின்னு அஞ்சு சென்சஸ் நமக்கு இருக்குது. ஐம்புலன்கள் நமக்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த ஐம்புலன்கள் மூளை இல்லாமல் செயல்படாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நம்ம கண்கள் மூலியமாக பார்க்குறோம் பார்த்தீங்களா? கண்கள் இல்லை அப்படின்னா கூட நம்மளால் செயல்பட முடியும். மீதம் இருக்கக்கூடிய நான்கு சென்சஸை வச்சு நம்மளால் செயலாற்ற முடியும். ஆனால் நம்முடைய மூளை இல்லாமல் இந்த ஐம்புலன்களும் வேலை செய்யாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐம்புலன்களையும் டீகோட் பண்ணி நமக்கு காட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மூளை தான். இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் நம்மளுடைய மூளை தான் நாமாக இருக்கின்றோம். சரி, ஓகே, இப்போ இந்த மூளை வந்து எப்படி இந்த சென்சஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து கண்ணால் இந்த ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன். இது வந்து என்னுடைய கண்களில் எப்படி உள்ளே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லைட் பார்ட்டிகல்ஸ் மூலியமாக நம்முடைய கண்களுக்குள் டிராவல் செய்கின்றது. இப்படி கண்களுக்குள் டிராவல் செய்யக்கூடிய விஷயமாகப்பட்டது ரெட்டினா மூலியமாக நம்மளுடைய மூளையுடைய பின்பகுதிக்கு நியூரான்ஸ் மூலியமாக கடத்தப்படுகின்றது. இப்படி கடத்தும் பொழுது அது வந்து என்ன வடிவத்தில் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் வடிவத்தில் போகின்றது, சிக்னல் வடிவத்தில் கடத்தப்படுகின்றது. இப்போ இங்கே தான் விஷயமே இருக்குது. இதை நல்லா கவனிச்சிக்கிங்க. கவனிச்சிக்கிட்டிங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். இப்போது கண்கள் மட்டும்தான் இப்படி டிஜிட்டல் வடிவத்தில் கடத்துதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய காதுகளும் சத்தத்தை அதே வடிவத்தில் தான் கடத்துகின்றது. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களையும் மூளையாகப்பட்டது டிஜிட்டல் வடிவத்தில் தான் உள்வாங்கி கொண்டு நமக்கு பிரதிபலிக்கின்றது. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அதை எதன் துணை கொண்டு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மூளையின் துணை கொண்டு கண்ணை உதவியாக வைத்து பார்க்கின்றோம். நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறோம்னு வைங்களேன், அந்த விஷயம் வந்து நம்மளுடைய கண்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா மூளை அதை உள் வாங்கி நம்மக்கிட்ட டெலிகாஸ்ட் பண்ணும்போது தான் நமக்கு அந்த இடத்துல அந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருகின்றது. அப்போது இந்த கண்ணுக்கும் மூளைக்கும் போகக்கூடிய அந்த நரம்பை மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம், சரிங்களா? நம்ம வந்து கண்ணை ரிமூவ் பண்ண வேண்டாம். கண்ணுக்கும் மூளைக்கும் போகக்கூடிய அந்த நரம்பை கட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம கண்களால் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியாது. வெறும் கண்களால் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியாது. அப்போது மூளை தான் அதை பார்க்குது. மூளை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வடிவத்தில் தான் பார்த்து நமக்கு இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்துகின்றது. இதுதான் வந்து பேசிக் சைக்காலஜி. Okay fine. இப்போது இந்த கண்கள் மூலியமாக நம்ம இப்படி பார்க்குறோம். அப்போ காதுக்கும் அதே ப்ராசஸ் தான். காதுக்கும் மூளைக்கும் போகக்கூடிய அந்த நரம்பை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா காதுகளால் கேட்க முடியாது. Okay fine. இப்போது இந்த மூளை தான் ஒரு விஷயத்தை உள்வாங்கி நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுது, கரெக்டுங்களா? இந்த மூளை எப்படி உள்வாங்கி டெலிகாஸ்ட் பண்ணுது? டிஜிட்டல் வடிவத்தில் வாங்கி டெலிகாஸ்ட் பண்ணுது. இப்போ இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நமக்கு முன்னாடி ஒரு பல்ப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பல்பில் வந்து வெளிச்சம் எரிகின்றது. இப்போ அந்த வெளிச்சத்தை நீங்கள் பார்க்குறீங்க, சரிங்களா? அந்த வெளிச்சத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்? அப்படியே இந்த ரூமே பிரைட்டான மாதிரியும் அந்த இடமே வெளிச்சமான மாதிரியும் நம்மளே வெளிச்சமான மாதிரியும் ஒரு உணர்வை தருகின்றது. ஆனால் நம்முடைய மூளை இருட்டாக தான் இருக்கும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, மூளை இருட்டாக தான் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னா, நம்முடைய மூளையாகப்பட்டது நம்முடைய ஸ்கல்லுக்குள்ளே இருக்குது, சரிங்களா? நம்மளுடைய இந்த மண்டை ஓடு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மண்டை ஓட்டுக்குள் இருக்கின்றது. மூளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருட்டில் தான் இருக்கும். ஆனால் இந்த இருட்டு வந்து இந்த வெளிச்சத்தை வந்து எப்படி உள்வாங்கி நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுது, நம்மளுடைய இந்த புலன்களுக்கு கடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே டிஜிட்டல் வடிவத்தில் வாங்கி பின் பிரெயின் மூலியமாக, அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பகுதி மூலியமாகத்தான் மூளை நமக்கு அந்த விஷயத்தை வெளிப்படுத்துகின்றது. அப்போது லைட்டே அதுக்கு டிஜிட்டல் சிக்னல் தான். அப்போது அஞ்சு புலன்கள் மூலியமாக நீங்கள் என்ன சென்ஸ் பண்ணாலும் அத்தனையும் டிஜிட்டல் சிக்னல் தான். இந்த இடத்துல தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் வரப்போகுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மூளையை அப்படியே ரிமூவ் பண்ணி ஒரு கம்ப்யூட்டரில் ஃபிட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த கண்களுக்கு போகக்கூடிய நரம்பு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிடலாம். ஒரு கற்பனைக்காக தான். இப்படி வந்து நம்ம வந்து புலன்கள் அனைத்தையும் சென்ஸ் பண்ணக்கூடிய நரம்புகளை நம்ம வந்து கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணிட்டோம், சரிங்களா? கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணிட்டு நம்ம அதுக்கு வந்து டிஜிட்டலாக ஃபீட் செய்தால் எப்படி வந்து நம்மளுடைய மூளை வந்து டிஜிட்டலாக ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்குதோ அதே டிஜிட்டல் மூலியமாக நம்ம வந்து ஒரு டேட்டாவை ஃபீட் பண்ணோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து அஞ்சு கிலோமீட்டர் நடந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு டிஜிட்டல் டேட்டாவை நம்முடைய மூளைக்குள் ஃபீட் செய்தால் அந்த மூளையாகப்பட்டது நடப்பது போன்ற ஒரு தோற்றத்தை தனக்குள் உருவாக்கி கொள்ளும். அந்த மூளைக்கு தான் மூளை என்பதே மறந்து போய் அது வந்து எங்கேயோ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு தான் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். மூளை வந்து நகராமல் ஒரே இடத்துல தான் இருக்கும், சரிங்களா? அந்த டேட்டாவை, அந்த டிஜிட்டல் டேட்டாவை நம்மளுடைய மூளைக்கு நம்ம ஃபீட் பண்ணோடனே அது வந்து அந்த கற்பனைக்குள்ள அந்த டிஜிட்டல் டேட்டாவை தான் அது ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்குமே ஒழிய அந்த மூளை நகராமல் ஒரே இடத்தில் தான் இருக்கும். இப்போ அந்த அஞ்சு கிலோமீட்டர் வாக் பண்ணது பார்த்தீங்களா, அந்த அஞ்சு கிலோமீட்டர் வாக் பண்ணும் பொழுது அதுக்கு என்னென்ன சென்சஸ்லாம் தேவைப்படுதோ அந்த சென்சஸுக்கு தேவையான டிஜிட்டல் சிக்னல், நல்லா புரிஞ்சுங்க, டிஜிட்டல் சிக்னலை நாம் உள்ள அனுப்பும் பொழுது அது வந்து நடக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தையும் நடப்பது போல் ஒரு உடல் அமைப்பையும் வைத்து எங்கேயோ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அதை நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போது இப்போ என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகுது அப்படின்னா அந்த இடத்துல ஸ்பேஸ் அப்படிங்கிறது எங்கே இருந்தது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் ரூமில் வந்து ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு நடந்து போகிறீங்க, அந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் ஆகப்பட்டது இருக்கும், கரெக்டுங்களா? இப்போ இந்த ஸ்பேஸ் ஆகப்பட்டதை இந்த மூளை எப்படி உள்வாங்கிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே டிஜிட்டல் வடிவத்தில் தான் உள்வாங்கி நமக்கு ப்ராசஸ் செய்து காமிக்கின்றது. அப்போது நான் வந்து கம்ப்யூட்டர் டேட்டாவில் வந்து அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி ஃபீட் பண்ணேன் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனை தாண்டி அந்த விஷயம் பயணிச்சுதா? இல்லை, அந்த ஸ்க்ரீனுக்குள்ளாரியே தான் அது பயணிக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த மொபைல் ஃபோன்லலாம் கேம் விளாடுவோம் பார்த்தீங்களா, அந்த கேம் கேரக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபோனுக்கு பின்னாடி அது ஓடி போயிடுச்சா? கிடையாது. அந்த சிஸ்டம் ஆகப்பட்டது அந்த டிஸ்பிளேக்குள்ளாரியே நடந்துட்டு இருக்கும். ஆனால் அதனுடைய மூளைக்கு அது எப்படி செயல்பட்டு இருக்கும் அப்படின்னா, நான் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான கற்பனையில் இருக்கும். இதே தான் நம்ம கனவு காணும் பொழுது நடக்குது. இப்போ நம்ம கனவு காணும் பொழுது ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த உலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் இருக்கும், சரிங்களா? ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு நிலா வந்து பூமியில் மோதுற மாதிரி கனவு வரும். திடீர்னு நீங்கள் வந்து பறக்கிற மாதிரி கனவு வரும். திடீர்னு நீங்கள் எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி, கார் விபத்தில் சிக்கிற மாதிரி, இந்த மாதிரியான கனவுகள் நமக்கு வருகின்றது. இப்போ இந்த கனவு வரும் பொழுது அந்த கனவுல வந்து ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது பார்த்தீங்களா? அந்த ஸ்பேஸ் கிரியேட் ஆகும் பொழுது இந்த ரியாலிட்டியில ஏதாவது சேஞ்ச் நடக்குதா? இல்லை, நம்ம எந்த இடத்துல படுத்துட்டு இருக்கோமோ அதே இடத்துல அப்படியே தான் படுத்துட்டு இருப்போம். நம்மளுடைய கனவு உலகத்தில் இந்த ஸ்பேஸ் ஆகப்பட்டது கிரியேட் செய்யப்பட்டிருக்கும். அது எப்படி அது கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளையாகப்பட்டது எல்லாத்தையும் டிஜிட்டல் வடிவத்தில் தான் உள்ள எடுத்து நமக்கு பிரதிபலிக்கிறதுனால இந்த ஸ்பேஸே இந்த மூளையை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஜிட்டல் வடிவம் தான். ஸ்பேஸ் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் லைட்டாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் நம்ம மூளை வந்து டிஜிட்டல் வடிவத்தில் தான் உள்வாங்கி கொள்கின்றது. அதனால தான் நம்ம வந்து மூளையை தனியாக எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் டேட்டாவை கொடுக்கும் பொழுது அது வந்து தானாக உயிருடன் ஒரு உலகத்தில் இயங்கிட்டு இருக்கிறது போல ஒரு கற்பனையாகப்பட்டது அதற்கு வருகின்றது. இப்போது இந்த கனவும் நிஜ உலகமும் ஒன்று தான். பட் இருந்தாலும் இதை நான் வந்து மூளை வச்சு சொல்கிறேன். பேசிக்லேருந்து போகிறோம், கடைசியாக போகும்போது நம்ம அந்த பூரண விழிப்புத்தன்மைக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த கனவும் நிஜ உலகமும் ஒன்று தான். எப்படி ப்ரோ ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மூளையாகப்பட்டது நம்மக்கிட்ட எப்படி எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுது?
டிஜிட்டலாக வாங்கி தான் நம்மக்கிட்ட டெலிகாஸ்ட் பண்ணுது. ப்ரோ இது எனக்கு இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னா, போன வீடியோவில் வந்து எப்படி வந்து இந்த ஃபோன் வந்து நம்ம ஹாய் அப்படின்னு மெசேஜ் சென்ட் பண்ணால் இந்த டிஜிட்டல் மெசேஜ் வந்து எப்படி வெளியே போகுது, அனலாக் மெசேஜாக வெளியே போகின்றது. இப்போ அனலாக் சிக்னலாக வெளியே போன ஒரு விஷயம் திரும்பவும் நம்ம ஃபோனுக்கு வரும் பொழுது எப்படி மாற்றி வருது, டிஜிட்டலாக மாற்றி வருது. அது அனலாக்காக வந்தால் நமக்கு புரியாது, சரிங்களா? இந்த மூளையாகப்பட்டதுக்கு அது புரியாது. ஏன்னா இந்த மூளையாகப்பட்டது அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு, இப்போ வரைக்கும் அப்படிதான் ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த அனலாக் சிக்னலை டைரெக்டாக நம்மளால் வந்து உள்வாங்கிக் கொள்ள முடியாது. அதை டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணி எப்படி காட்டுதோ அதே மாதிரி தான் இந்த பூரண விழிப்புத்தன்மையை பொருட்கள் இருக்கக்கூடிய உலகமாக டிஜிட்டலாக கன்வெர்ட் செய்து நம்முடைய மூளையாகப்பட்டது நமக்கு பிரதிபலிக்கின்றது. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, பட் லைட்டாக புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்ல வர்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டாகப்பட்டது ரீப்ரோக்ராம் ஆகும். அப்போது இங்கே நிஜமாக லைட்டாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கூட நம்மளுடைய மூளை வந்து டிஜிட்டலாக ப்ராசஸ் பண்ணி தான் நம்மக்கிட்ட கொடுக்குது அப்படின்னா, லைட் அப்படிங்கிற உண்மையான தன்மையை தான் நம்ம வெளியே உணர்ந்தோமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஸ்பேஸை கூட டிஜிட்டலாக உள்வாங்கிக்குது. அந்த டிஜிட்டலாக உள்வாங்கினக்கப்புறமா தான் நம்மளுடைய புலன்களுக்கு அது கொடுக்குது, சரிங்களா? நம்மளுடைய புலன்களுக்கு அதை ரிசீவ் பண்ணி உள்வாங்கினக்கப்புறமா தான் கொடுக்கின்றது. அப்போது இது டிஜிட்டலாக உள்வாங்கிறதுனால இது எல்லாமே டிஜிட்டலாகத்தானே இருக்கின்றது. அப்போ இந்த விஷயம் வந்து டிஜிட்டலாக இல்லை அப்படின்னா இதை உள்வாங்க முடியாது, இதை டைரெக்டாக உள்வாங்கி கொள்ள முடியாது. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பட் இருந்தாலும் திரும்பவும் ட்ரை பண்ண புரிஞ்சுக்கிங்க. இப்படி நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே டிஜிட்டலாக தான் ப்ராசஸ் செய்கின்றோம் என்றோமே ஆனால், அதனால தான் இந்த டிஜிட்டல் ப்ராசஸை வந்து நம்ம டைரெக்டாக அது கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு உலகத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை தான் நாம் வந்து கனவுலையும் பிரதிபலிக்கின்றோம். கனவு உலகம் பார்த்தீங்கன்னா ஏன் அவ்வளோ ரியாலிட்டியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து டிஜிட்டலாக திரும்பவும் ப்ராசஸ் ஆகுது. அப்போ அந்த கனவு அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? நம்முடைய நம்பிக்கைகளை பொறுத்து அந்த கனவாகப்பட்டது உருவாகின்றது. நான் என்ன நம்புறேனோ, நான் இன்றைக்கி வரைக்கும் என்னென்ன விஷயங்களை ஃபீல் பண்ணியிருக்கனோ, நான் இன்றைக்கி வரைக்கும் என்னென்ன டேட்டாலாம் உள்ளே ஸ்டோர் பண்ணியிருக்கனோ, அந்த டேட்டா எல்லாமே டிஜிட்டலாக மாறி நம்மளுடைய மூளையில் பிரதிபலிக்கின்றது. ஸோ இப்போ நம்ம வந்து நிஜ உலகத்துக்கு வந்துட்டோம். நிஜ உலகத்துக்கு வந்துட்டால் நம்ம வந்து ரியாலிட்டியை தான் அப்படியே எடுத்துக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அதையுமே நம்ம டிஜிட்டலாக உள்வாங்கி தான் பிரதிபலித்து கொண்டிருக்கின்றோம். கனவு எப்படி டிஜிட்டலாக வாங்கி பிரதிபலித்து கனவுல ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் நிஜ உலகத்தையும் டிஜிட்டலாக உள்வாங்கி பிரதிபலித்து கொண்டு இருக்கின்றோம். சரி ப்ரோ, இப்போ இது எதுக்கு ப்ரோ என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் நம்ம பேஸ்மெண்ட்டை பிடிக்க போகின்றோம். இப்போ இந்த பேஸ்மெண்ட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே இந்த மூளை வந்து டிஜிட்டலாக ரிசீவ் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த உடம்பையே நம்முடைய மூளையாகப்பட்டது டிஜிட்டலாக தான் உள்வாங்கி கொண்டிருக்கின்றது. இந்த டிஜிட்டல் அப்படிங்கிற வேர்டை வந்து பிடிச்சிக்கோங்க. இதை நான் எங்கே கனெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த அஷ்டமா சித்திகளை பண்ணுவதற்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம பூரண விழிப்புணர்வுக்கு வந்துடலாம். இந்த பூரண விழிப்புணர்வு ஆகப்பட்டது எங்கேயாவது நகர்தான்னு பார்த்தீங்கன்னா நகர்வது இல்லை. ப்ரோ பூரண விழிப்புணர்வோட கொஞ்சம் சிம்பிளாக சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இந்த சுய விழிப்புத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சுய விழிப்புத்தன்மையை எங்கேயும் நகராது. ஆனால் நம்முடைய மூளையாகப்பட்டது அதை வந்து டிஜிட்டலாக உள்வாங்கி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி பயணிக்க வைக்கின்றது.
எப்படி நம்ம தூங்கும் போது எங்கேயும் நகராமல் கனவுல நகர்ந்துகிட்டு இருக்கிறோமோ, எப்படி வந்து அந்த ஃபோனுக்குள்ளே வந்து ஒரு கேம் ஓடிட்டு இருக்கும்போது அந்த கேமில் நம்ம நகர்ந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம எங்கேயும் நகரதில்ல, அந்த கேமுக்குள்ளே இருக்கக்கூடிய கேரக்டருக்கு மட்டும் நகர்வது போல் ஒரு உணர்வு ஏற்படுகின்றதோ, அதே மாதிரி நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த உலகமாகப்பட்டது டிஜிட்டலாக ரிசீவ் பண்ணி இயற்கையாக இருப்பது போல் ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இப்போ நம்மளுடைய மூளை வந்து அப்படியே நரம்புகளை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தி நம்ம வெளியில் எடுத்து இப்படி பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த மூளையை நம்ம எதன் துணை கொண்டு பார்க்குறோம்? அதே மூளையின் துணை கொண்டு தான் பார்க்குறோம். ஆனால் அது எதன் மூலியமாக பார்க்குது? அந்த மூளை மூலியமாக தான் அது பார்க்குது. அப்படி அந்த மூளையை அது எப்படி பார்க்குது? டிஜிட்டல் வடிவத்தில் தான் பார்க்கின்றது. கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும், புரிஞ்சவங்க கேட்ச் பண்ணிக்கிங்க. அப்போது இந்த மூளையை மட்டும்தான் நம்ம டிஜிட்டல் வடிவத்தில் பார்த்துட்டு இருக்குமான்னு கேட்டால், இந்த உடலையே நாம் டிஜிட்டல் வடிவத்தில் தான் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ எல்லாமே டிஜிட்டலாகத்தான் இருக்கின்றது. இந்த டிஜிட்டல் வடிவமாகப்பட்டது எப்படி இந்த மூளை வந்து டீகோட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு தான் டீகோட் செய்து பார்க்கின்றது. நம்முடைய இந்த பூரண விழிப்புத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கும் நகராமல் ஒரே இடத்துல இருக்குது. இந்த பூரண விழிப்புத்தன்மையாகப்பட்டது ஒரு விஷயத்தை பிரதிபலிக்கின்றது. என்ன விஷயத்தை பிரதிபலிக்குது? மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தின் பிரதிபலிப்பை வைத்துக்கொண்டு அதனுடைய தன்மையே வேற மாதிரி வடிவத்தில் வாங்கி, டிசைனாக வாங்கி, அதாவது டிஜிட்டலாக வாங்கி நமக்கு பிரதிபலித்து கொண்டு இருக்கின்றது. இங்கே நகர்வு அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு மூவ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இங்கே கிடையாது. அது வந்து நம்மளுடைய மூளை வந்து உள்வாங்கி நமக்கு கொடுக்கக்கூடிய டிஜிட்டல் ப்ராசஸ். அதனால தான் நம்ம இங்கேருந்து இங்கே நகர்ற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு மனுஷன் வந்து ஒரே டைமில் வந்து அஞ்சு இடத்துல இருந்தாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த வள்ளலாரில் அஞ்சு இடத்துல இருந்தாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மூளையுடைய செயல்பாட்டை அவர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார். அவருக்கு இந்த விஷயங்கள் ஆகப்பட்டது புரிய ஆரம்பித்து விட்டது. ஏன் புரிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் மெயின் சப்ஜெக்ட். ஏன்னா அவர் வந்து அந்த பூரண விழிப்புத்தன்மையை உணர்ந்து விட்டார், அருட்பெரும் ஜோதியை உணர்ந்து விட்டார். எப்படி உணர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்களை மூடி தியானத்தில் உட்காரும்போது நம்முடைய சுய விழிப்புத்தன்மையில் நம்மளுடைய கவனம் இருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்தில் இந்த பாடி ஆகப்பட்டது ஃபால் ஆகுது. ஃபால் ஆகும் பொழுது அந்த இடத்துல மூளைக்கும் பேஸ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய விழிப்புத்தன்மையாகப்பட்டது பூரண விழிப்புத்தன்மையில் இருக்கும் பொழுது, இந்த இடத்துல இந்த சுய விழிப்புத்தன்மையாகப்பட்டது முழிச்சிட்டு இருந்தால் தான் பூரண விழிப்புத்தன்மைக்குள்ளே போக முடியும். ஆனால் நம்ம வந்து மனதோட அடையாளப்பட்டு இருக்கிறதுனால இந்த சுய விழிப்புத்தன்மையாகப்பட்டது நிலைத்து இருக்கிறதுக்குள்ள இந்த பாடி ஷட் டவுன் ஆகும்போது இது மனதோட அடையாளப்பட்டுட்டு இருக்கிறதுனால, நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த டேட்டாவோட அடையாளப்பட்டுட்டு இருக்கிறதுனால, இந்த கண்களால் பார்க்கக்கூடிய ஃபிசிக்கல் டேட்டா அடையாளப்பட்டு இருப்பதனால் அது தூங்கி விடுகின்றது. தூங்குறதுனால அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற கற்பனைக்குள் இந்த மூளை ஒரு முடிவுக்கு போகின்றது. ஆனால் நிஜமாக வந்து விழிப்புணர்வு அடைந்த அத்தனை மனிதர்களுக்கும் இந்த ஒரு விஷயம் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளையே நம்முடைய விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு தான். அப்போது நம்மளுடைய விழிப்புணர்வை நம்ம டச் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மூளையாகப்பட்டது விழிப்புணர்வுலேருந்து தான் வந்து பிரதிபலிக்குது, சரிங்களா? அப்போது இந்த விழிப்புணர்வு தான் டேட்டா பேஸ்மெண்ட், எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட் இந்த விழிப்புணர்வு தான். இந்த விழிப்புணர்வு எங்கேயாவது நகருதான்னு கேட்டால் எங்கேயும் நகரதில்லை. ஆனால் இந்த விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அந்த சிக்னல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எனர்ஜியை தான் வந்து இந்த மூளையாகப்பட்டது டீகோட் பண்ணி ஒரு உலகம் போல் நமக்கு சித்தரிக்கின்றது. இதனால தான் இந்த உலகம் ஒரு மாயை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மட்டும்தான் புரியாமல் இருக்கும். திரும்ப இந்த வீடியோவை பாருங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். Okay fine. இப்போ வந்து இந்த உலகம் அப்படிங்கிறது மாயை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போது இது எப்படி நம்ம ஹேக் பண்ணுறது, எப்படி ஹேக் பண்ணி நம்ம வந்து அஷ்டமா சித்திகளை பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பூரண விழிப்புணர்வு அப்படின்னு உணர்ந்துட்டோம். உணர்ந்துட்டு அந்த பதிவை நம்முடைய மூளைக்கு நாம் கொடுக்கும் பொழுது நம்முடைய மூளையாகப்பட்டது அதை சென்ஸ் செய்ய ஆரம்பிக்குது. இப்போ நம்ம கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணி அந்த பூரண விழிப்புத்தன்மைக்கு போயிட்டோம் பார்த்தீங்களா. போயிட்டு நம்ம வரும்போது அந்த டேட்டாவை அந்த விழிப்புத்தன்மையாகப்பட்டது எடுத்து கொண்டு வரும். எதன் துணை கொண்டு எடுத்துக்கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் கான்சியஸ் மைண்டின் துணை கொண்டு எடுத்துக்கொண்டு வருகின்றது. சூப்பர் கான்சியஸ் மைண்ட் ஆகப்பட்டது மூளையில் கிடையாது. மூளை வந்து கான்சியஸ் அண்ட் சப்கான்சியஸ் மட்டும்தான். சூப்பர் கான்சியஸ் மைண்ட் ஆகப்பட்டது நம்முடைய உடலுடைய மைய பகுதியில் உள்ளது. இப்போ இந்த டேட்டா ஆகப்பட்டது நம்முடைய சூப்பர் கான்சியஸ் மைண்ட் ஆகப்பட்டது எடுத்து கொண்டு வந்து நம்முடைய மூளைக்கு தரும் பொழுது இந்த மூளைக்கு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. என்ன புரிய ஆரம்பிக்குது அப்படின்னா, நான் எனும் தன்மை இந்த மூளையும் கிடையாது, அதையும் தாண்டின விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வுல இருந்து தான் எல்லாமே பிரதிபலிக்குது அப்படிங்கிற தன்மைக்கு வரும் பொழுது இந்த மூளைக்குள் நம்முடைய இந்த டிஜிட்டல் சிக்னலை மாற்றி கொடுக்கும் பொழுது இந்த உடலையே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையாகப்பட்டது அதற்கு ஏற்படுகின்றது. இந்த மூளையை வச்சு நூறு சதவீதம் ஆக்டிவேட் பண்ணால் என்னென்ன விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்லியிருக்காங்களோ அத்தனை விஷயங்களும் அதற்கு சித்தியாகி விடுகின்றது. இப்போ நம்மளுடைய மூளைக்கு இந்த விஷயங்களை வந்து நம்ம புரிய வச்சு உணர வச்சுட்டா போதும். அப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், கேட்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நீங்கள் அதை எல்லாத்தையும் நம்மளுடைய மூளையாகப்பட்டது டிஜிட்டலாக தான் உள்வாங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து ஃபீல் பண்ணி பாருங்கள். நம்முடைய அஞ்சு புலன்கள் மூலியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய மூளை சென்ஸ் பண்ணுதோ அது அத்தனையுமே வந்து டிஜிட்டலாக தான் போயிட்டுருக்கு. அப்போ டிஜிட்டலாக போனதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த உலகமே டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. எடுத்த உடனே கண்ணு பார்த்த உடனே இந்த உலகத்தை எனக்கு டெலிகாஸ்ட் பண்ணல. எப்படி பண்ணுதுன்னா டிஜிட்டலாக மூளை வாங்கி தான் எனக்கு இந்த உலகமாகப்பட்டது டெலிகாஸ்டில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து விழிப்புணர்வின் மூலியமாக தான் எல்லாமே பிரதிபலிக்குது, அதை தான் மூளை டீகோட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் பார்த்தீங்களா. இப்போ அந்த விழிப்புணர்வு எப்படி எல்லாத்தையும் பிரதிபலிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விழிப்புணர்வு எல்லாத்தையும் எப்படி பிரதிபலிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைகள் வடிவத்தில் பிரதிபலிக்குது. இந்த அலையை தான் டீகோட் பண்ணி எப்படி இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய சிக்னல் அனலாக் அலையை வந்து எப்படி இந்த ஃபோன் வந்து டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணி காட்டுதோ, நம்முடைய மூளையாகப்பட்டது இந்த அலையை கன்வெர்ட் பண்ணி ஃபிசிக்கல் மெட்டீரியலாக நமக்கு காட்டுகின்றது. உண்மையிலே இங்கே ஃபிசிக்கல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த இந்த டப்பா இருக்குது பார்த்தீங்களா. இந்த டப்பா வந்து நான் ஜூம் பண்ணிக்கிட்டே போனேன் அப்படின்னா இதுக்குள்ளே என்ன இருக்கும், ஆட்டம்ஸ் இருக்கும். அந்த ஆட்டம்ஸ் வந்து நான் ஜூம் பண்ணிக்கிட்டே போனேன் அப்படின்னா அந்த இடத்துல அந்த கடினத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அதை ஜூம் பண்ணிட்டு ஜூம் பண்ணிட்டு போக போக அந்த வெளிச்சம் தான் அதை கவர் பண்ணியிருக்கமே ஒழிய அந்த இடத்துல கடினத்தன்மை என்பது ஒன்று இருக்காமல் இல்லாமல் போய்கொண்டே இருக்கும்.
லாஸ்ட்டில் நீங்கள் அப்படியே ரொம்ப ஜூம் பண்ணிட்டு போனாலும் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆன லெவலுக்கு போனால் கூட அந்த இடத்துல கடினத்தன்மை என்று ஒன்று இருக்காது. அந்த ஆற்றல் வந்து ஒரு வெளிச்சத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். அந்த வெளிச்சம் தான் கடினத்தன்மை போல் இருப்பது போல் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த வெளிச்சத்தை நம்முடைய மூளையாகப்பட்டது டிஜிட்டலாக உள்ள ப்ராசஸ் பண்ணி ஏதோ ஃபிசிக்கலாக ஒரு சப்ஜெக்ட் இருக்கிற மாதிரி நமக்குள் காட்டுகின்றது, நம்முள் பிரதிபலிக்கின்றது. அப்போ இந்த உலகத்தில் வந்து என்னதான் ஃபிசிக்கல் அப்படின்னு கேட்டால் எதுவுமே ஃபிசிக்கல் கிடையாது. நம்முடைய உலகமாகப்பட்டது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் எம்டி ஸ்பேஸ். ப்ரோ அப்போ இது ஃபிசிக்கலாக தானே இருக்குது, இது வந்து ஃபிசிக்கலாக இருக்கும்போது எப்படி எம்டி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மூளை அப்படி டிஜிட்டலாக ப்ராசஸ் பண்ணி நம்மக்கிட்ட காட்டுது, சரிங்களா? இப்போ உங்க எல்லாத்துக்குமே அந்த மேட்ரிக்ஸ் படம் ஞாபகம் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து அந்த ஸ்பூனை வந்து அப்படியே பெண்ட் பண்ணுவான். பெண்ட் பண்ணும்போது அந்த பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, ஸ்பூன் பெண்ட் ஆகலை, நீ தான் பெண்ட் ஆகிற அப்படின்னு சொல்லுவான். இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே டிஜிட்டலாக மூளை உள்வாங்கி தான் நம்மக்கிட்ட கொடுக்குது. அப்போ எவன் ஒருவன் இந்த மூளையை கட்டுப்படுத்துகின்றானோ, லூசி படம் வந்துருச்சா, எவன் ஒருவன் இந்த மூளையை கட்டுப்படுத்துகின்றானோ அவனால் அவனுக்கு பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களை மாற்றி அமைக்க முடியும். அந்த டிஜிட்டல் சிக்னலை மாற்றி அமைக்க முடியும். அப்படி மாற்றி அமைக்கும் பொழுது இந்த தேர்ட் டைமென்ஷனில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவன் மாற்றி அமைக்கிறான். ப்ரோ எப்படி ப்ரோ மாற்றி அமைக்கிறது மாற்றி அமைக்கிறதுன்னு சொல்கிறீங்க, எப்படி ப்ரோ மாற்றி அமைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இந்த விஷயத்துக்கு மேலே நான் கண்டினியூ பண்ணுறது எல்லாமே தனிப்பட்ட கருத்து தான். It's under development, ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். It's under development. இதை நம்ம எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அலை வடிவத்தில் தானே இந்த விழிப்புணர்வு எல்லாத்தையும் பிரதிபலிச்சுட்டு இருக்கு. அந்த அலையை நாம் குறைக்கும் பொழுது, இப்போ இந்த விழிப்புணர்வு ஆகப்பட்டது ஜீரோ பாயிண்டில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுங்க. அப்படியே இந்த அலை வந்து வேகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த அலையை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் பொழுது பேஸ்மெண்ட்டுக்குள் செல்கின்றோம். அப்படி வந்து தன்னுடைய மூளை அலையை முழுவதுமாக அலை வடிவத்தில் மாற்றி அதை புரிந்து கொண்டு ஜீரோவுக்கு கொண்டு போகிறானோ அவனே விழிப்புணர்வாக மாறுகின்றான். அப்படி மாறும் பொழுது அந்த இடத்துல மூளைன்னு ஒன்று கிடையாது. ஏன்னா விழிப்புணர்வின் பிரதிபலிப்புகள் தான் எல்லாமே. விழிப்புணர்வு ஒரு விஷயத்தை உருவாக்கல, நல்லா புரிஞ்சுங்க. விழிப்புணர்வு வந்து பிரதிபலிச்சுட்டு இருக்கு. இப்படி பிரதிபலிக்கக்கூடிய விஷயமாகப்பட்டது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பேஸ்மெண்ட்டுக்கு போகும் பொழுது அதுவும் விழிப்புணர்வாக மாறுறதுனால தான் வள்ளலார் ஐயா தன்னுடைய உடலாகப்பட்டது மறைத்து கொண்ட நிலையாகப்பட்டது அவருக்கு கிடைக்குது. அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளையையே அவர் வந்து அலை வடிவத்தில் மாற்றி அமைத்து விட்டார். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு டீப்பாக உள்ள உள்ள போய் உணர ஆரம்பிச்சிட்டார். நல்லா புரிஞ்சுங்க, உணர ஆரம்பித்து தொடங்கி விட்டார். அப்படி உணர்ந்து உணர்ந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய உடலையே அலை வடிவத்தில் மாற்றும் பொழுது அந்த அலையாகப்பட்டது தன்னுடைய ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் மாறும் பொழுது அந்த நிலைமையாகப்பட்டது ஏற்படுகின்றது. ப்ரோ இது எனக்கு இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க ப்ரோ, எனக்கு இது புரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கலர்ஸ்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு கலர் பார்க்குறோம், ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர், அது எல்லாமே கலரே கிடையாது. அந்த கலர் எல்லாமே ஒரு ஒரு அலை வடிவம். அந்த அலை வடிவத்தினுடைய ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அந்த கலராகப்பட்டது நமக்கு டெலிகாஸ்ட் ஆகின்றது. அப்போ நீங்கள் ரெட் கலர்னு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அது ஆக்சுவலாக வந்து ரெட் கலர் கிடையாது, அது ஒரு அலையின் வடிவம் தான். அந்த அலை வடிவத்தை நீங்கள் வந்து கம்மி பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய கலராகப்பட்டது மாற்றப்படுகின்றது. அதுதான் வந்து நம்ம கம்ப்யூட்டரில் வந்து ஃபோட்டோஷாப்லாம் நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஒரு கலர் பிக்சர் இருக்கும், அது அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட்டாக நம்மளால் மாற்ற முடியும். அதனுடைய அந்த அலை வடிவத்தை நம்ம மாற்றுற அளவுக்கு சயின்ஸ் நெருங்கிட்டாங்க. அது ரியாலிட்டிக்குள்ளே கொண்டு வரும்பொழுது ரியாலிட்டியில் இருக்கக்கூடிய விஷயத்தையே நம்மால் மாற்றி அமைக்க முடியும். இதனுடைய ரெஃபரன்ஸ்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புத்தகத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கும். சரி, இதுக்கப்புறம் தான் மெயின் டாப்பிக்கே வரப்போகுது. என்ன ப்ரோ மெயின் டாபிக் மெயின் டாபிக்ட்டு அடிக்கிட்டே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா லெசன் ஃபைவ்ல தான் இதனுடைய மெயினான டாபிக் ஒன்று வரப்போகுது. இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சு வச்சுக்கிங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. நான் ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நாள் வந்து நல்லா இந்த விஷயத்தை வந்து ரிப்பீட்டடாக கேட்டு கேட்டு உங்களுடைய மைண்டில் பதிவு பண்ணி வச்சுக்கிங்க, உங்களுடைய பிரெயினை ரீப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய லெசன் தான் அஷ்டமா சித்திகளை பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்க போகின்றது. அஷ்டமா சித்திகளை வந்து எப்படி நம்ம வந்து பாய்ச்சி அதை வந்து எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை தான் நாம் டிஸ்கஸ் செய்ய போகின்றோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.